Hi all, welcome back to Nishi Princess channel. நான் உங்கள் நந்தினி. ரொம்ப நாள் 1 மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்துட்டு ஏன் வீடியோஸ் போஸ்ட் பண்ண மாட்டேன்றீங்க, என்ன ஆயிடுச்சு அப்படின்னு நல்லா கேட்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கோசரம் தான். ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வீட்டில் வந்துட்டு ஒர்க்கு ப்ரெஷரு, அதுக்கப்புறம் நிஷித்தோட ஹெல்த்து, ஸோ இந்த மாதிரி நிறைய இருந்ததுனால என்னால் வீடியோஸ் பண்ணி அதை எடிட்டிங் பண்ண டைம் இல்லாததுனால மட்டும்தான் என்னால் வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியல. I'm literally sorry. So நிறைய பேர் வந்துட்டு என் வீடியோஸை ரெகுலராக ஸ்டார்ட் பண்ணீங்க பார்க்கறதுக்கு. பட் I'm sorry, unfortunately என்னால் போஸ்ட் பண்ண முடியல. ஸோ என்ஸ் ஃபோர்த் பார்த்தீங்கன்னா என்னோட வீடியோஸை வந்துட்டு ரெகுலராக போஸ்ட் பண்ண நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். ஸோ கீப் வாட்சிங், keep supporting Nishi Princess channel. So இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு மீஷோல இருந்து ஒரு ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது எதுக்கு ஆர்டர் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாது வந்துட்டு மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ், மெடிக்கல் திங்ஸ் வந்துட்டு ஆர்கனைஸ்டா ஒரே கபோர்ட்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளாஸ்டிக் கபோர்ட் மாதிரி வாங்கியிருக்கேன். So plastic container. So அது எவ்வளோ எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்களுமே வாங்கணும்னா கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எனக்கு வந்துட்டு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஸோ அந்த பார்சலை வாங்கி அந்த பார்சலை வந்துட்டு நான் செட் பண்ணி அதுக்குள்ள மெடிசன்ஸ் வச்சு அது எனக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அதை தான் நான் உங்களுக்கு இன்னைக்கு ஷேர் பண்ண போறதுக்கு. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை வந்துட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்சல் வந்த உடனே ஓப்பன் டில் அதை செட் பண்ற வரையும் நான் வீடியோஸ் எடுத்திருக்கேன். பார்க்கலாமா அது எனக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருக்கு? ஒருவேளை உங்களுக்கும் அது தேவைப்பட்டா கண்டிப்பா வந்துட்டு நீங்களும் ஆர்டர் பண்ணலாம். வாங்க பார்க்கலாம். ஸோ இதுதான் நான் வாங்கின பார்சல். இப்போதான் பார்சல் அரைவ் ஆயிருக்கு. ஸோ எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? ஸோ ரெண்டு இருக்குங்க. ஸோ இதுல எது என்னன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. ஸோ இது எப்படிடா செட் பண்ண போறோம்னு சொல்லிட்டு நான் ஆவலோட அதை ஓப்பன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ரொம்ப டைட்டா கவரை வந்துட்டு சேஃபா வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. ஒண்ணுமே டேமேஜ்டு ப்ராடக்டா இருந்தில்ல, அது வரையுமே ஹாப்பி. ஸோ இது பாத்தீங்கன்னா மேலே இருக்கிற லிட் ஓப்பன் அது. ஸோ அதை பத்தி பார்த்துட்டு இருக்கேன் எப்படி செட் பண்றதுன்னு. ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு எந்த விதமான ப்ரௌஷர் எதுவுமே வரல எப்படி செட் பண்றதுன்னு சொல்லிட்டு. ஸோ நானா தான் ஓப்பன் பண்ணி இப்படிதான் இதை செட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னொன்னா ஓப்பன் பண்ணி வச்சிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு இன்னும் ஒரு ஐடியா கிடைக்கல. ஸோ கம்ப்ளீட்டா வந்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஐடியா கிடைக்கும்னு சொல்லிட்டு நானும் பண்ணிட்டு இருக்கேன். நானுமே ஒன்னொன்னா எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கேன். பாத்தீங்கன்னா அதை வந்துட்டு ஃபிட் பண்றது. இது லாஸ்ட் பொசிஷனுக்கோசரம் லாஸ்ட் கீழே நம்ம உக்கார வைக்கிறதுனால அந்த கீழே சிட்டிங்க்கு வந்துட்டு இதை கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்டா சக்சஸ்ஃபுல்லா இதை செட் பண்ணிட்டேன். அடுத்து வந்துட்டு இது வந்துட்டு பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கோசரம் ஃபிக்ஸ் பண்றதுக்கோசரம் இதை கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா வந்துட்டு நான் செட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஸ்டார்டிங்ல வந்துட்டு தெரியல எனக்கு. ஸோ போடும் போது மிஸ்டேக் ஆகி கஷ்டப்பட்டு தான் போட்டேன். அதுக்கப்புறமா ஒரு 2 ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு ஐடியா கிடைச்சிருச்சு. ஸோ இப்படி தாண்டா இதுன்னு சொல்லிட்டு ஒன்னொன்னா கரெக்டா வந்துட்டு அதே மாதிரி ஃபிட் பண்ணிட்டே இருக்க பாருங்க. ஸோ இப்பெல்லாம் ரொம்ப ஈஸியா வந்துட்டு நம்ம ஆர்கனைஸ் பண்றதுக்கு ப்ராடக்ட்ஸ் அவைலபிள் இருக்கு மார்க்கெட்ல. எவ்வளோ டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிட்டு இந்த மாதிரி செட் பண்ற மாதிரி இருக்கு பாருங்க. ஸோ அடுத்து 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 ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா வந்துட்டு இதே மாதிரி எல்லாத்தையுமே நான் செட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஃபைனலா இன்னும் ஒரு ஆக்சுவலி இது 7 ஸ்டெப்பு. ஸோ 7 ஸ்டெப்புமே எனக்கு கம்ப்ளீட்டா ஃபுல் ஆயிடுச்சு இப்போ பாத்தீங்கன்னா. ஸோ நெக்ஸ்ட் என்னன்னா இது ஃபுல்லாவே மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ்க்கோசரம் நான் யூஸ் பண்ண போறேன் இல்லையா நிஷிதாவோட. ஸோ கம்ப்ளீட்டா சானிடைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சானிடைசர் எடுத்துட்டு ஒரு டிஷ்யூ எடுத்து நான் எல்லாமே பாக்ஸ் அந்த ஃபிட் பண்ணது எல்லாமே நான் தொடச்சிட்டேன். ஸோ இப்போ பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பாக்ஸாவுமே நான் தொடச்சி வச்சிட்டு இருக்கேன். ஸோ ரியலி லைக் மெடிக்கல் என்றதுனால கண்டிப்பா இப்படிதான் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் அப்படி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ 7 ஸ்டெப் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. சூப்பரா. இப்போ செட் பண்ண மெடிசின்ஸ் கரெக்டா ஃபர்ஸ்ட் ட்ரோ எல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னா டேப்லெட்ஸ், டானிக்ஸ் இந்த மாதிரி வந்துட்டு ஃபர்ஸ்ட் ட்ரோல வந்துட்டு செட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ஃபர்ஸ்ட் ட்ரோல கம்ப்ளீட்டா மெடிசன்ஸ் மட்டுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் ட்ரோவோட செட்டு. செகண்ட் வந்துட்டு காட்டட்டுமா? செகண்ட் வந்துட்டு பாப்பாக்கு வந்துட்டு நெபுலைசேஷன் எவ்ரிடே பாப்பாக்கு வந்துட்டு நெபுலைஸ் பண்ணுவேன். ஸோ அதனால செகண்ட்ல வந்துட்டு நெபுலைசேஷன். தேர்ட் அண்ட் ஃபோர்த் வந்துட்டு எம்டியா வச்சிருக்கேன். ஸோ இன்னும் அதுல என்ன வைக்கணும்னு சொல்லிட்டு யோசிக்கல. ஸோ அப்புறமா யோசிக்கலாம்னு சொல்லிட்டு அது மட்டும் பெண்டிங் வச்சிருக்கேன். இது வந்துட்டு பாப்பாவோட சக்ஷன் கேத்தட்ரல், அதுக்கப்புறம் ஃபீடிங் டியூபு. ஸோ இது பாத்தீங்கன்னா ஃபீடிங் டியூபு. ஸோ அடிஷ்னலா இருக்கிறது எல்லாமே வந்துட்டு இந்த செட்ல வச்சிருக்கேன். அதுக்கு நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஸோ காட்டன், அதுக்கப்புறமா காஸு. ஸோ இந்த மாதிரி காட்டன் திங்ஸ், காஸ் அதெல்லாம் வந்துட்டு ஒரு கபோர்ட்ல வச்சிருக்கேன். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஃபுல், அந்த 2 ட்ராவுமே ஃபுல் ஆயிடும். அதுக்கு வந்துட்டு இன்னும் என்ன வைக்கணும்னு சரி எக்ஸாக்டா யோசிக்கல. இது எல்லாமே பாப்பாவோட ஃபைல்ஸு, ப்ரீவியஸ் கன்சல்டேஷன், ப்ரீவியஸ் வந்துட்டு எக்ஸ்ரே எல்லாம் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா, அதுதான் எல்லாம் வந்துட்டு கபோர்ட் செட் பண்ணி மெடிசன், மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சாச்சு. இதுதான் ஃபைனல் லுக்கு. ட்ரெஸ்ஸிங் டேபிள் பக்கத்துல நான் ஃபிட் பண்ணி. ஸோ இதை வந்துட்டு எங்க வாங்குனீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு, எங்களுக்கும் வேணும்னு நீங்க கண்டிப்பா கேட்கலாம். ஸோ நிறைய ஆன்லைன் வெப்சைட்ல எல்லாத்துலயுமே அமேசான், ஃபிளிப்கார்ட்ல வந்துட்டு நம்ம ஆர்கனைசர் அப்படின்னு போட்டாலே இது எல்லாமே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஸோ கண்டிப்பா நீங்க அங்க செக் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே, இன்னைக்கு இந்த வீடியோ வந்துட்டு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அப்படியே புது சப்ஸ்கிரைபா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நிஷி பிரின்சஸ் சேனலை ரெகுலரா பாருங்க. I am really sorry. So திருப்பியும் சொல்றேன், ரெகுலரா வீடியோஸ் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு போஸ்ட் பண்ண முடியல. I'm sorry. So henceforth வந்துட்டு ரெகுலரா வீடியோஸ் போஸ்ட் பண்ண நினைக்கிறேன். Keep supporting Nishi Princess channel. Nishitha கோசரம் நீங்க சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. நியூ சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. அப்பதான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையா பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங். See you next video. Tata, bye.